கும்பகோணம், தாராசுரம், கடத்தெருவு, பஸ் ஸ்டாப்பு எல்லாம் மிக அருகில் உங்களுக்கு அருமையான குறைந்த பட்ஜெட்லேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது தாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. அருமையான ரோடு பேஸ்லேயே உள்ள வீடு தாங்க இது. விலையும் ரொம்ப கம்மி தாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸுங்க. சேஃப்டி கேட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு ஹால் போர்ஷனுங்க. ஒரு ஓட்டு வீடு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரூமுங்க. வராண்டாவுக்கு முன்னாடி ஒரு ரூமு. பெரிய ஹால் போர்ஷனுங்க. அதுக்கு அடுத்தது சைடில் கிச்சனுங்க. கிச்சனுக்கு சைடில் உங்களுக்கு மோட்ரு ஃபெசிலிட்டி இங்கேயே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது, பூட்டி இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் லெட்டின் பாத்ரூமும் இதுலேயே அட்டாச்சாக தனியாக செப்பரேட்டாக பில்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து இந்தியன் டாய்லெட் பாத்ரூமு, வெளியில் குளிக்கிறதுக்கு பாத்ரூம் இருக்குங்க. 22க்கு 53ங்க. மொத்தம் 1180 சதுரடி வருங்க. கம்மியான பட்ஜெட்டில் குறைந்த விலையில் கும்பகோணம் டவுன் லிமிட் மிக பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கிச்சன் போர்ஷனுங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.